Vedasview நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். உங்கள் வீட்டில் வரக்கூடிய அதிர்ஷ்டம் வந்து தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் பூஜை அறையில் சுவாமிக்கு பின்பக்கமாக ஒரு சின்ன அளவிலாவது ஒரு கண்ணாடியை வச்சுக்கோங்க. அதே மாதிரி அப்படி இல்லை அப்படின்னா தனியாக கண்ணாடியை பூஜை அறையில் வச்சுட்டு அதுக்கு சந்தன குங்குமம் இட்டு அந்த கண்ணாடிக்கு முன்பக்கமாக ஸ்டீல் கிண்ணம் எடுக்காதீங்க. பித்தளையோ செம்போ அல்லது வெள்ளியோ அதை ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கிட்டு அதில் பச்சரிசியை கொஞ்சமாக நிரப்பிக்கோங்க. ஏலக்காய், லவங்கம், காயின் போட்டுக்கோங்க. தங்க காசு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதையும் வச்சுக்கலாம், இல்லை வெள்ளி காசு இருக்கிறதுனாலும் வைக்கலாம். இதை உங்கள் கண்ணாடி முன்னாடிக்கு வந்து வெ வச்சா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படின்றது தேடி வரும். அது மட்டும் இல்லாமல் குலதெய்வம் அப்படின்றது கண்ணாடியில் பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குலதெய்வமே தெரியல உங்களுக்கு அப்படின்னா கூட இந்த கண்ணாடியை நம்ம வச்சா கூட அதில் பிரதிபலிக்கும். நம்ம ம அதாவது நம்ம கண்ணுக்கு தெரியாத மறைமுக தெய்வங்கள், நல்ல சக்திகள் அப்படின்றது கண்ணாடி வைக்கிறது மூலமாக அந்த சக்திகளை வந்து நமக்கு ரெட்டிப்பாக்கி கொடுக்கும். இதன் மூலமாக அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அப்படின்றதும் செல்வ வளம் அப்படின்றதும் நம்ம தேடி வரும். ஏற்கனவே முகம் பார்த்துட்டு இருக்க கண்ணாடியை கொண்டு வந்து பூஜை அறையில் வைக்காதீங்க. புதுசாக ஒரு சின்னதாக ஒரு கண்ணாடி பர்ஸில் வைக்கிற மாதிரி இருந்தால் கூட போதும். அந்த கண்ணாடியை புதுசாக வாங்கி கொண்டு வந்து பூஜை அறையில் வைங்க.